இன்னும் கீழே இறங்கண்ணா.
இறக்கிது ஒன்றா இவன் யாராவன்? இவன் உன்னுடைய அசிஸ்டண்டா? அண்ணே இதே இதே மாதிரி இறக்குனே. ஓ முண்டை கேமரா மறைக்காத போடா. என்ன மேன் இப்படி வச்சிருக்க? டேய் டேய் இங்க இழுத்து வைடா, இழுச்சு வை மேன். டைட் பண்ணு, டைட் பண்ணு. Okay okay bro. தலிக்க தலிக்க தலிக்க. Camera ready, rolling rolling, camera action action. வரி மறந்து வச்சாடா. வளைஞ்சுருண்டுது எங்க கருப்பே மாடு வலது வம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது எங்க நொண்டி சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. ப்ரோ சாமி அழைக்கும் போது சிரிக்க கூடாது ப்ரோ. சீரியஸ் நகைச்சுவை வேற, இது வேற கிடையாது. ஏ சிரிக்க கூடாதுன்னு சொல்றான். ஏ நத்திந்து என்னத்தா பேக்கப் பண்ணிடுவாத்தா? காசு வரலையாத்தா? பகவதி அம்மா கண்ட காப்பாத்துறேன். பூனை குறுக்க போனா குறி மயத்துல வரும். பழக்காணி கண்டங்கர் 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 நத்திந்து. தம்பி சிரிக்கூடாது, சீரியஸ் ஆகுது. சாமி உனக்கு இந்தி சாமியெல்லாம் தெரியாதுடா முண்டை. முண்டுகர் முண்டுகர்.
எந்த குதிரை பள்ளிக்கூடத்தை சுத்தமா லீவ் விட்டு புரியும். அப்புறம் எந்த குதிரைடா ஏன் மருதங்குடி மருதுடைய ஐயனாரு, அட மருதங்குடி மருதுடைய ஐயனாரு, எந்த குதிரை உன் சொந்த குதிரை நீ இப்ப வர்றது இந்த மணப்பாறை ஏரியாவுல. எந்த குதிரையில வார? கருங்குதிரையா செங்குதிரையா நீ வளர்த்த வெள்ள குதிரையா? ஓடாடி வருது இந்நேரம் புறப்படுதுடா எசமானே. என்ன ஜாமி ஒரு நோத்தாவோட ஜாமி என்ன கிட்ட ரிவல்ஸ் கீர்ல ஜாமி வருமாடா? அவன் ஜாமி வரல முண்டைக்கு சூடம் சூடு தாங்க முடியல, அதே உசு உசுன்றேன். ஏய் ஏய் ஓத்தா மேல விழுந்துச்சு உன்னை கொஞ்சம் ஒரு அளவு தாண்டா இவ்வளோ உனக்கு பிடிச்சி போய் எரிய போதுவாரு. லாவன்னு மசரு ஊரம் கருகணும். உட்காருங்க ப்ரோ. வசனம் மறந்து வச்சு அதேன் உசு உசுன்றேன். டைலாக் மறந்துட்டியா? உடுக்கு மைக்கே அதே மாதிரி வையோ. சரி bro, wrong number bro. Camera ready தெரியுதா?
ready
வர வர படம் மாதிரி ஆக்கி விட்டேன். எவனாவது இப்படி அமர்த்தவனோட செய்தி விடி அமர்த்தன மாதிரி.
Hello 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 Bhagavathi அம்மா ஆத்தா தாயே எனக்கு நல்ல வாக்கு கொடு. உன்னை நம்பி வந்திருக்கேன் பகவதி தாயே.
வந்தது யாரு? வந்தது யாரு சொல்லிட்டு போ. வந்தது யாரு? வந்தது யாரு?
கோடாங்கிக்கு அட்வான்ஸ் வருது படிச்சு சொல்லுப்பா.
காணிக்க வந்துருச்சு பேப்பரை வாசிச்சு.
இருக்கும் வரை உதவிடு பிறருக்கு, இருக்கும் வரை உதவிடு அவர்களுக்கு. அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சந்தோஷமே. அந்த அன்பை குறையாமல் கொடுத்து கொண்டிருக்கும் mkr அன்பாலயத்தில் ஒரு சிறிய அன்பு மடல் மற்றும் சிறிய உதவி ஸ்ரீ ஆண்டவர் ஆடியோ. எப்போ கொடுக்குறாங்க வர்ற காசு. நாடகம் முடிஞ்சு எட்டு வருஷம் ஆச்சுடா.
மீனாட்சி உரம் இளைஞர்கள் நல்லா இருக்கணும். இன்னைக்கு படி இழந்த மீனாட்சி உரம் இளைஞர்கள் பிரியாணியா போட்டாகடா, நீ முட்டைய திண்டையாடா.
உனக்கு குறி சொல்லி வர்றேன்.
கேசரி வச்சா
குறி ஏழ்றா முண்டை.
டேய் இருடா, திண்டதை சொல்லிக்கிறேன்
ப்ரோ. சொல்றேன் ப்ரோ.
சொல்லுங்க.
அதி நலையிலே மருதங்குடியில
ஆ
எப்படி சொல்லி வரேன்.
அம்மா நான் உன்கிட்ட குறிதானே கேட்டு வந்தேன்.
ஆமா.
இப்ப எதுக்கு அடிச்ச? காணிக்க வாங்கிட்டு போக மாட்டேன். கோளாறு இருந்து கோளாறு சொல்லிட்டு போ.
நூத்தம்பது ரூபா சேர்த்து தரேன்.
ஆ சரி, இன்னொரு வாட்டி அடிச்சு விட்டு.
எப்படி டீல் பண்ண வேண்டியிருக்கு. அதி நலையில
எத்தனை உடனே ஆதினால ஆதினால என்ன சொல்லி விடிய வச்சிருவியா? அடுத்த வரைக்கும் வா. எத்தனை உடனே ஆதி நாளையில ஆதி ஆதிதே நாளையிலன்னு போச்சு.
அதி நலையில
பொழந்து போச்சு.
மருதங்குடியில நம்ம கிழவன் கிளவி ஓடையில
ஓடை இல்லையா? இல்ல ஓடை இல்லையா? இல்ல ஓடை இருக்கும்ல, அந்த ஓடை இல்லையா? இல்ல ஓடை இல்லையா?
வாழ்க்கையில ஓடையில அப்ப கிழவன் செம்புரியாடு மேய்க்கிறாரு மருதங்குடியில.
சரியா சொல்றீங்களே?
ஆடு மேய்க்கும் போது கிழவி கஞ்சி கொண்டு வாரா கிழவனுக்கு. சாமி சுண்டு. அப்படியா? காசு வாங்கிக்கிறோம் மயிறு. கிளவி கஞ்சி கொண்டு வரும்போது அன்னைக்குன்னு உள்பாவட கட்டலடா.
இருக்கு திருக்கி அவளோட பெரியத. நான் எத்தனை நாள் நானும் ஒவ்வொரு நாளும் இப்படி முண்டமா போயிருவா. அன்னைக்காவது உள்பாவடையாவது கட்டா போயிருக்காளே. நான் பார்த்து அப்புறம் சேலையை சுத்தி விடுவேன் ஒரு நாளைக்கு. கே உள்பாவடை கட்டாம போனா அந்த கிழவனுக்கு சரியா ஐயோ கிழ
போகும்போது கெடாத
ஆமா, அப்புறம் இப்ப உள்பாடு கட்டலைன்னு கடாதானே தப்பு.
ஆடு மேல
ஆட்டு மேலதான் நான் சொன்னேன். இப்ப நான் அப்புறம் அதை கிளை மேலே அதை ஊத்தின்னு சொன்னேன். கிளை மேல போய் கிடா தவ முடியுமா? என்ன ஐயோ ஐயோ,
கிழவேன் கவக்கம்ப தூக்குறாள்.
அவன் எப்பயுமே கம்பத்தையும் தூக்குவியா? கிழட்டு பைய விளங்காத பைய.
கவக்கம்ப தூக்கும் போது கிளவி சென்னையாகிறாடா.
ஆமா எந்திரிச்சு போங்க பைய.
ஏ
ஏய் கேமராவில சுட்டுங்க பைய.
ஏ ஏன்டா குறி சொல்லி வரேன்டா, குறி சொல்லி வரேன்.
பெட்டியை சுட்டுங்கடா போ. ஏய் கையெடு எடு. ஏய் அத்த பொழந்துருவேன். நீ குறி சொன்னது புடுங்கணும். போடா.
சொல்றேன்,
ஏய் எந்திரிச்சு போறீங்களா? போக முடியாதா?
உக்காரு.
என்னடா குறி சொல்ற? என்ன குறி சொல்ற?
ஏன்
என்ன சொல்ற? ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் மிஸ்டர் ராதாகிருஷ்ணா.
கிழவிக்கு இரும வருது.
ஐயோ ஆண்டவா, இவன் டிராக்டர் வந்திருக்கான், நல்லா கோடாங்கி வந்திருக்கானடா.
அப்ப சோதனை வருது. கிழவிக்கு இரும வருது, கிழவே
அடுத்த வரி தெரியா?
சொல்றேன்.
கிழவே என்ன
கிரமே கிழவேன் தும்முறேன்.
கிழவிக்கு இரும வந்தா கிழவையா அந்த முனியா?
நடக்கு சோதனைப்பா. அப்ப செம்புரியாடு புழுக்க ஓடுதுடா.
வேணாம் தம்பி. ஐயா கோடாங்கி நீங்க நல்லா இருக்கணும்.
மீனாட்சிபுரம்
ஐயா மீனாட்சி ஒரு இளைஞர்கள் இந்த காசு கொடுக்குறவங்க அங்கிட்டு ஓரமா வாங்க. வேணாம்.
ஏன்டா எப்படி கரெக்டா நடக்கிறத போல சொல்லுவேன், சும்மா இல்லை.
ஆ ஏ எனக்கு வேணாம், குறி வேணாம், இது எதுக்கு வேணாம்?
வா இப்ப சொல்றேன் பாரு.
ஐயே என்னமே சொல்ல வேணாம். அவங்க இளைஞர்களை கூப்பிட்டு சொல்லு, அவங்க தான் காசு தர. ஏய் நான் தட்டுட்டு ஓங்கி அரைஞ்சு வருவேன்.
ஆடு புழுக்க ஓடு
ஏண்டா ஆடு புழுக்க விடாம அப்புறம் இதான் ஓடும். விபூதி தட்டோட அடிச்சேன் என்ன சோதனை புடுங்குது சோ.
சோதனைடா. கிளவி இரும்புறா, கிழவின் தும்முறேன், ஆடு புழுக்க ஓடுது, சோதனை.
டேய் இதெல்லாம் என்னடா உலகத்துல இல்லாத இதை சொல்ற. டேய் ஒரு அளவு இல்லையாடா? என்ன இருமுறா? இது மனுஷனுக்கு இரும தும்மா எல்லாம் வரும்டா. கிழவன் தும்முறா, அவன் இருமுறா, இதெல்லாம் கோடாங்களாடா சொல்லுவாங்க. ஆட்டுக்குட்டி புழுக்க விடாம இதாடா ஓடும். ஓஞ்சது தட்டுட்ட உடனே
அடுத்து சொல்லும் போது சாணி ஆடு புழுக்க ஓடுது.
இல்ல இல்ல காலை மாத்தி உட்காந்தேன்.
அங்கே பெருங்கொண்ட கெடா ஒண்ணு கடிக்குதுடா.
ஏதா போங்க வீட்டுக்கு போய் வேலை வெட்டி இருந்தா.
ஏ
ஏய் மரியாதையா
உண்மையை சொல்றல, ஊன் சொல்ற.
நான் எத்தனை ஊம் போடுறது? நீ சொல்றதுக்கெல்லாம் நான் ஊம் போட்டுட்டே இருக்கிறேன்டா. என்ன ஆடு ஒண்ணுக்கு இருக்குது, கெடா ஒண்ணுக்கு இருக்காம எங்கடா கிளம்பிங்க?
உட்காரு. இப்ப என்ன கரெக்டா சொல்லு, நீங்க கோவப்படாத. நம்ம வீட்டில் என்னென்ன நடக்குது சொல்லி வரேன்.
வீட்டில் ஆடு மாடு எல்லாம் நடக்கத்தான் செய்யும்.
இப்போ நீ சொன்னோடனே ஊன்னு மட்டும் சொல்லி எதுவும் சொல்லக்கூடாது. ஏய் சொல்லும் போது
ஊம் ஆ ஆ
மழை பெஞ்சு வீட்டுக்குள்ள தண்ணி வருது.
ஊம்.
தண்ணி வரும்போது கிளவி தண்ணியில மிதிச்சு வழுக்கி விழுகிறா.
ஊம்.
கிழவி வந்து தூக்கம் போது கிழவனுக்கு
தூக்கிருச்சா? ஆமா. என்ன
என்ன என்னடா பேசுற? ஜாமியா ஜா ஏ கோடாங்கி நினைச்சா என்ன நினைச்சுற?
வீட்டுக்குள்ள தண்ணி வந்துச்சா இல்ல சும்மா வந்துச்சா? தண்ணி தான் வந்துச்சா?
ஊம் போறியா?
ஆ நல்லா போடுவேன். இன்னும் இன்னைக்கு இளைஞர்கள்ட்ட காசு வாங்குறதுக்கு உன்னைய ஒரு ஊம் போடுறேன், அந்த இளைஞர்கள் பூரா ஒரு ஊம்பு ஊம்.
ஊ கிழவன் கிழவிய தூக்குறாரு.
என்னத்த தூக்குனாரு?
கிழவிய
ஆ ஆ ஆ ஆ தா ஊம்.
கிழவி ஜாக்கெட்டை காணோம்.
ஏ கிளவியெல்லாம் அந்த காலத்தில் ஏது ஜாக்கெட்டு போட்டாங்க? இப்போ இருக்க கிளவியே ஜாக்கெட் போட மாட்டேன்றாங்க. என்ன அதுலேயும் பூரா அந்த முடிஞ்சு வச்சு அப்புறம் எதுக்கு ஜாக்கெட்டு?
வீட்டில் அடுப்பு பிடிக்கல.
எனக்கு டூட்டியை மாத்துறாரு அவரு. போடு நீ போடு.
டேய்
ஏய் இரு, இப்போ ஆள் டூட்டி மாத்தி விட்டுருக்கேன்.
அடுப்பு ஏண்டா பிடிக்கல?
சொல்லு ஊம்.
எல்லாத்தையும் போட சொல்லு.
மொத்தமா இளைஞர் ஊரா ஊம்.
ஊம்
ஆ அதுதான் நம்மளோட இளைஞர், என்னோட உயிர் இது ஊரா இளைஞர் ஊரா.
ஊம். டேய் நான் தான்டா கோடாங்கி.
போடுங்கடா. ஏய் நீதான் போட போட ஊம் போடு.
ஊம். ஏய் எந்திரிச்சு போங்கடா ஏழை பையன் வாங்கிக்கலாம்.
எனக்கு வாய் வலு எனக்கு வாய் வலிச்சுச்சுன்னா எல்லாத்தையும் போட சொல்லிடுவேன்.
இப்போ உண்மையை சொல்றேன், நீ அழுதுருவ. ஏல இருங்கடா. விடிய காலம் அஞ்சு முப்பது.
போச்சுடா.
ஏ ஏ சீரியஸா சொல்லு.
ஏய், நான் சொல்லாம நீங்க யாரும் போடக்கூடாது. காசை வெட்டி போட்டுருவேன். நான் சொன்னாத்தே, நான் உங்களுக்கு பதவியை கொடுத்தாத்தே நீங்க வாங்கிக்கணும். நான் பதவி கொடுக்கற வரைக்கும்
புடுங்கி போட்டு சீட்டை கழிச்சு புரியும். அப்புறம் சொல்லுங்க. ஊம் ஏய் அந்த ஊம் இல்லடா, இருங்கடா. ஏ இருங்க.
அவர் அத கையில நீ செம்புடுக்கு வச்சிருக்கேன், என்கிட்ட ஒரு கரும்புடுக்கு இருக்கு, அடிக்கிறீங்களா?
விடிய காலம் அஞ்சு முப்பது சுத்தமா விடிஞ்சிருச்சு.
ஆரியா, ஏய் கோடாங்கி ஹரியானாங்க, எவ்வளோ ஆச்சரியத்தை சாமி.
ஆச்சரியம். விடிஞ்ச வண்ணைய கிளவி சாணி போடுறா,
கிளவியா சாணி ஓட்டா?
சாணி தொளிக்கிறா,
கிளை என்கிட்ட கோடாங்கி களவாணி பயிலா இருந்திருக்க. கிளவி சாணி வரதோ என்கிட்ட ஒளிஞ்சு பார்த்துருக்கிய
சாணி தொளிக்கிறா.
அப்படி சொல்லுங்க.
சாணி தொளிச்ச உடனே காஞ்ச உடனே கிளவி விளக்க மாத்துக்கிட்ட கூட்டுறாடா.
ஆ
அப்ப கிழவன் கோலம் பொடி,
கிளவி கோலம் யார் பிடிக்கிறது?
கிழவன் கோலப்பொடி எடுத்து
எடுத்துட்டு வந்தாங்க. நான் கூட கிழவி கோலை பிடிக்க சொல்றேன்னு கிளவியத்தையும் பிடிக்க சொல்றாங்க. பார்த்தேன். அந்நியத்துல போய் கோலை பிடிச்சிட்டு தெரிஞ்சா ஊர்ல இருக்க ஊரா பார்த்துருவாங்களே. கோலை பொடி எடுத்துட்டு வந்திருக்காரு.
கிளவி கோலம் போடும் போது தண்ணியில நனைஞ்ச அலையுதுடா.
ஏ ஏ ஏ ஏ அண்ணா சரியான நடிகண்டா நீ. ஏ ஏ பின்னி வாங்குறியா?
எப்படிப்பா?
ஏலா உன்னோட இது எனக்கு தான் தெரியும். காலு தூக்கம் ஏறிடுச்சு. அத சும்மா நிட்டு ஆளு ஒரு மாதிரி நினைச்சிருவோம். அப்படியே அருள் பிடிக்கும். அப்படியா? ஏலா ஏ நான் நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஒரு காசை வாங்கிக்க. ஆ உனக்கு ஒரு உனக்கு குறி சொல்லவா? இருபது ரூபாய்க்கு சீட்டு எடுக்காது.
கிளி கிளி
இருபது ரூபாய்க்கு கிளி சீட்டு எடுக்காது, எடுக்காது, எடுக்காது. ஆ ஆ சரி சரி.
வச்சுக்கப்பா. இப்ப பாரு, இப்படி நீ சொல்லும் போது உனக்கு அருள் பிடிக்கும் பாருவேன். உனக்கு சாமி
அப்படியா?
கோயில் கட்ட வரி போட்டு.
ஆ இளைஞர்கள் போட்டாங்க.
ஏ உங்க பரம்பரை இல்லை.
ஆ உங்கயா
கோயில் கட்ட வரி போட்டு கொக்கரக்கொன்னு சேவ கூவையில
ஆரியா கொக்கர கண்ணு பிடிச்சா நொக்கார கண்ணு பிடிச்சா
சாமியை சாமியை கும்பிட்றாப்ப பாரு, சாமி வரும் பாரு தன்னால.
எனக்கு வராது
ஏன் கொடுக்குடா?
அது.
இப்போ வர வைக்கவா?
ம்.